Hello everyone, welcome back to my channel. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா Chennai யில் இருக்கக்கூடிய guindy national park இல் தான் இருக்கோம். இங்கே வந்து நார்மலாக சில்ட்ரன்ஸ் பார்க்கும் பாம்பு பண்ணை ரெண்டு இருக்குது. இதில் வந்து இன்றைக்கி நம்ம பாம்பு பண்ணையை வந்து போய் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து உள்ள என்ட்ரன்ஸ்லேருந்து எவ்வளோ வருது, எப்போல்லாம் அவைலபிள், எப்போ லீவு அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையும் பார்க்க போகிறோம். அதை பார்த்துட்டு கையோட பாம்புகளையும் வந்து இந்த வீடியோ இல்லாமல் பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா டியூஸ்டே வந்து ஹாலிடே. மற்ற நாட்களில் வந்து ஒம்பது முதல் அஞ்சு முப்பது வரைக்கும் இந்த snake park வந்து அவைலபிள். குழந்தைகளுக்கு வந்து ஜஸ்ட்டு டென் ருபீஸ், அஞ்சு வயசுலேருந்து பன்னெண்டு வயசுக்குள்ளே. அதுக்கு மேலே இருக்கவங்க எல்லாத்துக்கும் முப்பது ரூபா ப்ளஸ் வந்து மொபைலுக்கு வந்து டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, என்னென்ன பாம்பு இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே வந்து பாம்பு பார்க்கலாம். இதில் வந்து தண்ணிக்குள்ளே இருக்குது. இங்கே ரெண்டு பாம்பு இருக்குது பாருங்கள். அடுத்து வந்து அங்கே மரம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதில் அப்படியே மேலே காமிச்சா அங்கே தெரியும், மேலே ஒரு பாம்பு இருக்குது பாருங்கள்.
அங்க இன்னொன்னு இருக்கு பாருங்க. அந்த தண்ணி இன்னும் இன்னொன்னு இருக்கு. ஒண்ணு.
இங்கே குழந்தைங்க எல்லாருமே வந்து பார்த்துட்ருக்காங்க. குழந்தைங்க, பெரியவங்க, இந்த மாதிரி எல்லாருமே வந்து இந்த பாம்பை வந்து பார்த்துட்ருக்காங்க. இது மஞ்சள் அனகோண்டா இது பேர். அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் போட்டிருக்காங்க.
அங்க பாருங்க, அந்த சைடு பாரு, உள்ள
அடுத்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா கடல்வாழ் உயிரினம் வந்து இங்கே விட்டுருக்காங்க.
அங்க பாரு, மேலே பாரு.
இல்லை வித்தியாசமான ஒரு மீன் இங்கே இருக்குது பாருங்கள். ஏய் மீன் பாடுறா எப்படி இருக்குது வித்தியாசமா?
ஆமாப்பா, கீழே பாருங்க. அதை விட எப்படி ரொம்ப பெருசா இருக்கு.
ம் பெருசாக இருக்கா?
ஜெல்லி ஃபிஷ், இதுதான் ஜெல்லி ஃபிஷ் பாத்தீங்களா?
அடுத்து வந்து நம்ம அப்படியே உள்ளே போனோம் அப்படின்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உப்பு நீர் பாம்பு அப்படின்னு சொல்லி ஒரு பாம்பு வச்சுருக்காங்க. முன்னாடியே இருக்குது பாருங்கள், நம்மளுக்காக முன்னாடியே படுத்திருக்கு.
பாம்பு பாருங்க.
அங்கே ரெண்டு பாம்பு, இங்கே ஒரு பாம்பு. எந்த அசைவும் இல்லாமல் படுத்திருக்கு, தூங்குது போல தெரியுது.
இதான் அசைது பாருங்க, அசைதுல.
அடுத்தது துறவி நண்டு. நம்ம படத்துல எல்லாம் பார்த்துருப்போம் இல்லையா, அந்த நண்டுங்க இருக்கு பாருங்க. இதுக்கு பேர் வந்து துறவி நண்டு. அடுத்து வந்து நல்ல பாம்பு. அதாவது நம்ம வீட்டில எல்லாம் நார்மலாக சொல்லுவோம் இல்லையா, நாகப்பாம்பு.
அடேங்கப்பா, இவ்வளோ பெரிய பாம்பு.
ரெண்டு பாம்பு இருக்குது உள்ளுக்குள்ளே.
வெளியில் வந்துருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும். உள்ள கூட்டுக்குள்ளே அடைஞ்சிருச்சு போய். அடுத்து கட்டுவிரியான் பாம்பு. இது வந்து கட்டுவிரியன் பாம்பு. அடுத்ததாக வந்து நம்ம பார்க்க போகிறது கண்ணாடி விரியன். நிறைய பேர்த்துக்கு வந்து டவுட் இருக்கும், கண்ணாடி விரியன் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பாம்பு இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். ரசல்ஸ் வைப்பர் இங்கிலீஷில்.
விஷப்பாம்பு அப்பா.
இப்போதான் பார்க்குறியா இங்கே இருக்கிறது?
அப்பா விஷப்பாம்பு அப்பா.
ஆமாப்பா, இங்கே ஒன்று இருக்கு.
அது கொடி.
உள்ள அங்கே ஒன்று படுத்துருக்கு பாருங்க தூரத்தில்.
அதோ அங்க ஒண்ணு பாம்பு இருக்கா தெரியுதா?
இப்படி நகர்ந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். சரி, அடுத்து வந்து சுருட்டை விரியன். சுருட்டை விரியனை காணோம், எங்கேயோ சுருண்டு இருக்கான் போல. இந்த இங்கே இருக்கு பாருங்க, செடிக்குள்ள குத்துணூண்டா இருக்கு.
அழகா இருக்குல்ல?
அழகா இருக்கா? எடுத்து வச்சுக்கிறியா?
அடுத்து வந்து
இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பாம்பு ஸ்டாச்சு மாதிரி வச்சுருக்காங்க. இது வந்து விஷம் உமிழக்கூடிய நாகப்பாம்பு. அது வந்து ஸ்ப்ளிட் பண்ணும். அது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அங்கே லாஸ்ட்டில் செவுத்துக்கிட்ட படுத்துருக்கு.
அதோ ஒயிட் கலர் தெரியுதா? அவங்க தெரியுதா? பாடிக்கிட்ட
இது ரொம்ப டேஞ்சரான பாம்பு.
உண்மையா பாம்பு.
அதே மாதிரி இதுவும் வந்து பார்த்திங்கன்னா விஷம் உமிழும் நாகப்பாம்பு. இது வந்து கருநாகப்பாம்பு. எப்படி இருக்குன்னு பாருங்கள், கரு கரு கருன்னு.
அங்க இருக்கு, அங்க இருக்கு பாருங்க.
அப்பா.
கொரோனா அது கொஞ்சம் அடைச்சிட்டு வை.
அடுத்ததாக வந்து பால் ஆமை. இங்கே ஒரு ஆமை இருக்கு பாருங்க.
இதோ அங்க இருக்கு பாத்தியா? ஆமா, அங்க இருக்கு.
ஓகே, ஆமை பார்த்தாச்சு. அடுத்து வந்து இங்கே வந்து ஒரு அமெரிக்கா பச்சை ஓணான்.
வேணாம் பாரு அம்மா, இங்க பாரு, வேணாம்.
அமெரிக்க பச்சை ஓணான். இது நம்ம வந்து நிறையா யூடியூப் சேனல்ஸ்லாம் வந்து காமிச்சிருப்பாங்க. அந்த அங்கே ஒரு கண்ணாடி இருக்குது, அந்த பக்கம் போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே வந்து ஜஸ்ட்டு ஃப்ரண்ட் போஸ்ட் மட்டும்தான் தெரியுது. சரிண்ணா, இங்கே வந்து பாரு லிசார்டு எப்படி இருக்குன்னு அந்த ஓணான்.
அப்பா என்னப்பா
ஓகே
சூப்பரா இருக்குல்லப்பா.
ஓகே, அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள் ஓணான் குட்டிகள் எக்கச்சக்கமாக இருக்குங்க. கொச கொசன்னு நிறையா இருக்குது அதோட குட்டி. நம்ம அங்கே பார்த்தோம் இல்லையா அந்த பச்சை கலரு ஓணான், அமெரிக்க ஓணான், அதனுடைய குட்டிகள் இதெல்லாமே. அடுத்தது வந்து இந்திய மலைப்பாம்பு.
ரொம்ப பயமா இருக்கும்.
தலை அங்க இருக்கு, தலை அங்க இருக்கு.
எங்க அப்பா, டேய் எத்தான் பெருசாக இருக்கு பாருடா, மேலே இருக்கு பாருங்க தலை.
இங்க இங்க
உங்க ஒரு பாம்பு இருக்குல்ல, பயமா
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு வந்து வெள்ளையாக இருக்கக்கூடிய ஒரு பாம்பு வந்து நம்ம நிறையா இதில் பார்த்துருப்போம். அங்கே பாருங்க அசையுது பாருங்க.
விஷ பாம்பு இல்லடா,
நாக்களை நீட்டு இருக்கு.
ஜென்ரலாக வந்து கழுத்துலலாம் வந்து போட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்திருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு பைத்தான். மூணு பாம்பு இருக்குது மொத்தம்.
உள்ளுக்குள்ள இருக்கு பாருங்க. அப்பா அப்பா அந்த குகைக்குள்ள ஒண்ணு இருக்கு பாருங்க.
ம் பாருப்பா பாருப்பா. ஆ, குகைக்குள்ள ஒன்று இருக்கா? ஆமாம்,
குகைக்குள்ள ஒண்ணு இருக்கு பாருங்க.
ஏய் கண்ணு ஆமாண்டா,
குகைக்குள்ள இருக்கா.
மூணு பாம்பு.
அடுத்து வந்து வேற பாக்கணும்.
இங்கே பாரு பாம்பு, அந்த பாம்பு பாரு
நாக்குல நீட்டுச்சப்பா.
எப்படி செஞ்சுச்சு? அப்படி செஞ்சுதா?
வா வேற
இங்கே வந்து ரெண்டு மூணு இடத்துல வந்து இந்த மாதிரி கட்டி விட்ருக்காங்க. இதில் வந்து ஃபுல்லும் ஆமைகள் இருக்குது. நட்சத்திர ஆமை ஒரு இதுலேயும் நார்மலான ஆமை ஒரு இதுலேயும் வச்சுருக்காங்க. பெரிய பெரிய தவளை இதெல்லாமே வச்சுருந்தாங்க.
நிறைய பாம்பு இருக்கு.
இருக்கு பாரு முதலை.
நானே படிச்சேன்.
இது வந்து சயாமிஸ் முதலை இதுக்கு பேர். வாட்டை நல்லா சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிட்டு இருக்குது ஜம்முன்னு.
கண்ணு முழிச்சிருச்சுடா. ஏ கண்ணு முழிச்சிருச்சுடா.
எங்க
தம்பி நீ வந்தோடனே உன்னை பார்க்கறதுக்காக கண்ணை முழிச்சிருக்கு.
கண்ணு முழிச்சு பாக்குதுடா.
இதோ அங்க ஒண்ணு முதல்ல, இங்க ஒண்ணு முதல்ல, இங்க ஒண்ணு தெரியுது.
அடுத்து அப்படியே அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒன்று இருக்குது பாருங்கள்.
தெரியுது. அங்க ஒண்ணு இருக்கு பாரு.
இந்தா தண்ணியில பெருசா
குண்டு இருக்கு பாரு.
தண்ணிக்குள்ளே நம்ம பார்த்த முதலை வந்து உப்பு நீர் முதலைன்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக இங்கிட்ட வந்து ஒரு
One two three four five
Five seven
பண்ணை மாதிரி வச்சுருக்காங்க. எத்தனை முதலை இருக்குன்னு பாருங்கள்.
முதல்ல இருக்கு.
one two three four five six
நிறைய முதலை அதில் இருக்குது.
seven இருக்கு.
சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கிடும் போல. அதுதான் அதுதான் வேலை. அது மாதிரி.
ஆமாம், கஷ்டப்பட வேண்டியதே இல்லை. நல்லா சாப்பிட்டுட்டு அப்படியே படுத்துக்கு குப்புன்னு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சதுப்பு நில முதலை. அந்த சதுப்பு நில முதலை வந்து இங்கே படுத்துருக்கு ரெண்டு.
இங்க ரெண்டு
அடுத்ததாக வந்து கங்கை நீர் முதலைன்னு ஒன்று இங்கே இருக்குது. மூக்கு பாருங்கள், ரொம்ப ஷார்ப் மாதிரி ஷார்ப்பாக இருக்குது, ஊசியாக இருக்குது பாருங்கள். இது ஒரு முதலை வகை. இது நிறைய பேர் வீட்டில் செல்லமாக வளர்த்துறாங்க போல், அந்த மாதிரி இருக்குது. இந்த அங்கே ஒன்று இருக்குது பாருங்கள் பெருசாக. இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று படுத்துருக்கு, தண்ணிக்குள்ளே ஒன்று இருக்குது.
ஏய்
கண்ணு
அந்த அங்கேயும் தண்ணிக்குள்ளே இன்னொன்று உட்காந்து தண்ணிக்குள்ளே படுத்துருக்கு பாருங்கள்.
அங்க ஒண்ணு இன்னொரு
அடுத்ததாக பெரிய சைஸ் முதலை. மூக்கு வந்து பானை மாதிரி இருக்குமாமா. மூக்கு மேலே அங்கே இருக்கு பாருங்க, அங்கே ஒன்று இருக்கு.
அப்பா கொஞ்சோட இங்க நாகரிகம் பண்றேன்.
ம், இங்கே ஒன்று தண்ணிக்குள்ளே ஆகுறதா? ஆமாடோ.
சத்தமே இல்லாமல் டபக்குன்னு வந்து பிடிச்சிரும். அடுத்ததாக வந்து கொம்பேரி மூக்கன். மேலே செடியில் சன்னமாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் வந்து விஷமற்ற பாம்புகள். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பச்சை பாம்பு. பச்சை பாம்பு செடியில் பச்சை கலரில் இருக்குது பாருங்க. அடுத்ததாக வந்து கருப்பு மண்ணொலி பாம்பு. அது இந்த பானையோட கார்னரில் அந்த விளிம்பில் உட்காந்துருக்கு பாருங்க. கிளியராக தெரில, அந்த பக்கம் தள்ளி உள்ளே இருக்குது, அதனால் கிளியராக தெரியல. பசும் சாம்பல் நீர் பாம்பு. இந்த அது அந்த ஜன்னலில் ஆடிட்டு இருக்கு பாருங்க. அடுத்து வந்து நீர் காத்தான் குட்டி. நீர் காத்தான் குட்டி அங்கே பாருங்க, மேலே செடியில் உட்காந்துருக்கு பாருங்க. அடுத்து கருப்பு மண்ணொலி பாம்பு இங்கே இருக்கு. இந்த அவங்க சைட்லேயே இருக்கு பாருங்க. இது வந்து மொன்ன பாம்புன்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து அழகு பாம்பாம், அழகா இருக்கான் பாருங்க, அசையுது பாருங்க அங்க. அடுத்து தெற்கு ஆசிய மலைப்பாம்பு.
நான் வெனமஸ்னா விஷம், விஷம் இல்லாத ஃப்ராகு இதெல்லாம் சாப்பிடும். ஃப்ராகு சாப்பிடும்.
இதுவும் வந்து தெற்காசிய மலைப்பாம்பு.
பைத்தான் குட்டி இது. காப்பாத்துறது தான்.
அடுத்து வந்து சாரை பாம்பு.
இது சாரப்பாம்பு. அங்க பாரு, மேலே ஏறுது. இங்கிட்டே வந்து பாரு, இங்கிட்டே வந்து பாரு. ஆஹா, பாய்சன் இல்லை.
அவ்வளவுதான், முடிஞ்சு. நில்லு, வரேன் இரு.
மேலே ஏறுது பாரு, அப்படியே தலையை தூக்கி.
டான்ஸ் ஆடுது வந்து பாரு. இப்ப நம்ம பார்த்தோம்ல அந்த பாம்பு அங்க இருந்து இங்க
பாய்சன் இல்லாத ஸ்னேக்.
சரண்யா இங்கே பாரு, இங்கே டக்குன்னு வா சரண்யா, இங்கே பாரு, இங்கே வந்துருச்சு பாரு.
வந்துருச்சு, அங்க இருந்து இங்க வந்துருச்சு பாரு. நீ காமிச்சல அங்க ஒண்ணு செவுத்து மேல ஏறுதுன்னு, அது இப்ப எங்க வந்துருச்சு பாரு. இந்த இங்க போயிட்டு இருக்கு பாரு.
அது அப்புறம் அவங்க கீழே ஜம்ப் பண்ணிடுச்சா?
போய் தண்ணி குடிச்சிட்டு மறுபடியும் ரிட்டர்ன் இங்கிட்டு வந்துருச்சு. அதோட பிளேஸ்க்கு போகலாம்.
எல்லாரும் யார் வராங்கன்னு பார்த்துட்டு இருக்கு.
பாதிக்கு மேலே அந்த வாலு கீழே போக மாட்டேங்குது.
ஆ, இரு மறுபடியும் குளிச்சுப்போம்.
மறுபடியும் இருந்த இடத்துக்கே கொண்டு வருது. அங்கேருந்து தான் அது ஒரு ரவுண்டே போயிடுச்சு.
எவ்வளோ பெரிய ஸ்னேக்கு!
நர்சி, இங்க வந்து இதோட நீளத்தை பாரு, எவ்வளவு பெருசா இருக்குன்னு. அதெல்லாம் பார்க்காத, ஓடிட்டே இரு.
அடுத்து வந்து நீர்க்கோழி.
கோழி முட்டை.
இது பேர் வந்து நீர்க்கோழி பாம்பு.
தெரியுதா?
நான் எப்படி கூட கழுத்து
அது வாரி எவ்வளவு நீளத்துக்கு இருக்குன்னு.
அடுத்ததாக வந்து மியூசியம், காட்சியகம். இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
பயமா இருக்கு.
இதுக்குள்ளே ஃபுல்லாக ஸ்பெசிமென்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. தவளை, பல்லி, இந்த மாதிரி நிறைய உயிரினங்களுடைய ஸ்பெசிமென்ஸ், பாம்பு எல்லாமே வச்சுருக்காங்க.
இது பாம்பெல்லாம் பாரு. இந்த பாம்பெல்லாம் டப்பாக்குள்ள போட்டு அடைச்சு வச்சிருக்காங்க பாரு.
இந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு ஸ்டாச்சூஸ், பாம்பு மாதிரியே செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்கள். இது வந்து ராஜநாகம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாச்சு. இதே மாதிரி என்னென்ன ஸ்டாச்சூஸ் எல்லாம் இருக்கோ அதெல்லாமே காமிக்கிறேன் பாருங்கள்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இதெல்லாமே வந்து இந்த அமெரிக்க பச்சை ஓணான் அப்படின்னு போட்டிருந்தாங்க இல்லைங்களா, அதோட குட்டிகள். அதனுடைய சிவப்பு ஓணான் குட்டிகளும் இங்கே இருக்குது. இந்த ஒரே இடத்துல வந்து பச்சை சிவப்பு ரெண்டுமே வந்து விட்டுருக்காங்க. அதை இப்போ நம்ம பார்க்கலாம். அங்கே ஒன்று இருக்குது, பக்கத்தில் நம்ம போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே இருக்குது பாருங்கள். இப்போ வந்து ஏஆர் ஷோக்கு வந்திருக்கோம். ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி. ஏய் நம்மளே நிற்கிறோம்டா, அங்கே போடுறா காட்டுக்குள்ளே. டேய் பாம்பு வருதுடா பக்கத்தில். டேய் கிறிஸ் வித்யுத் பாம்பு. ஏய் ஏய் ஆமை வருது தம்பி, அங்கே பாரு ஆமை. புடி புடி புடி, ஆமை புடி, ஆமை புடி, ஆமை புடி. எங்கடா வருது? ஏ பக்கத்தில் பேசுகிறா, புட்றா புட்றா, ஏ புட்றா. இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. சரிண்ணா, அடுத்து வரும் பாரு. இது சொல்கிறேன். டேய் முதலடா, ஓய் ஏய் ஓடுறோம் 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 ஓடுறோம். ஏய் அங்கிட்ட ஒன்று வருதுடா. ஓ ஓதுரா ஓதுரா. டேய் சரண்யா, பேக்கு பேக் எடு, பேக் எடு சரண்யா.
உடும்புடா உடும்பு. ஓடு முதல்ல. ஏய் Chennai நாகப்பாம்பு நாகப்பாம்பு. ஏய் டைனோசர்ரா. Thank you, visit again. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஃபோர் மினிட்ஸ் அந்த மாதிரி வருது. இந்த ஸ்னேக் பார்க்குக்கு நீங்கள் வரும்போது இந்த ஏஆர் ஷோவையும் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். வேற ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது VJ Mixed Creations. என் பெயர் விஜய் பிரபாகர். நன்றி, வணக்கம்.